அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமையை நோக்கி ஒரு மகத்தான பயணமாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அற்பமான வாழ்க்கைக்கும் அற்புதமான வாழ்க்கைக்கும் இடையில நிறைய ப்ராசஸிங் இருக்குன்னு லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவின் தொடர்ச்சியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இதுல நம்ம முதலாவதா பார்க்க போறது மவுத். இந்த மவுத் எங்கே நடந்தாலும் நம்ம பயப்பட மாட்டோம். இது ஒரு செய்தியாக தான் நமக்கு தெரியும். அதே மவுத்து எப்ப நம்ம ஊர்லயோ அல்லது நம்ம குடியிருக்கிற தெருவுலையோ இல்லை நம்ம சொந்தக்காரங்களையோ இல்லை இல்லை நம்ம குடும்பத்திலேயோ நடக்குதோ அப்பதான் நமக்கு பயம் ஏற்படும். என்ன மாதிரி பயம்னா பேய் பிசாசு இந்த மாதிரி பயத்தை நான் சொல்லலை. கபரோட வேதனை, மறுமை வாழ்வின் பயம், இந்த பயத்தை தான் நான் சொல்றேன். அதே போல எந்த ஒரு மௌத்தையும் சரி மனிதரையும் சரி நம்ம எடை போடக்கூடாது. ஏன்னா ஏதோ ஒரு வகையில அல்லாவுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்து அல்லாவுக்கு பிடித்த ஒரு உம்மத்தா கூட அவர் வாழ்ந்து மரணித்திருக்கலாம். மரணம் எப்ப எந்த நேரத்துல எந்த இடத்துல வரும்னு யாருக்குமே தெரியாது. மரணத்தை கண்டு இரும்பு கோட்டையை கட்டி ஒளிஞ்சிருந்தாலும் மரணம் நம்ம அடைஞ்சே தீரும். நல்ல மரணம். இந்த நல்ல மரணம் எப்படி இருக்கும் தெரியுமா? எந்த ஒரு நல்ல மரணமும் இயற்கையா இருக்காது. நல்ல மரணத்தை நாம தான் உருவாக்கணும். எப்படி தெரியுமா? ஒரு நல்ல மனிதரா அல்லாஹ்வின் உண்மை விசுவாசியா இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கணும். எண்ணம் போலதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் மரணமும். முஸ்லிமா வாழ்ந்துகிட்டு இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும், லா இலாஹ இல்லல்லாஹு என்று கடைசி மரண தருவாயில சொன்னா நமக்கு சொர்க்கம்னு. ஆனால் அந்த வார்த்தையை எல்லோராலையும் சொல்ல முடியாது. அல்லாஹ் நாடியவர்களை தவிர மற்ற யாராலையும் சொல்ல முடியாது. அற்பமான இந்த உலகில வாழணுங்கிற ஆசையை விட்டுட்டு மறுமையில அல்லாஹுவின் முன் கூனி குறுகாமல் நல்ல அடியானாக நிக்கணும்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் நன்மைகளை அதிகரித்து நல்ல மரணத்தை சுவைப்போமாக. எப்படி இந்த நல்ல மரணத்தை நம்ம உடலுக்கு கொடுக்கணும் தெரியுமா? பாவத்துல இருந்து தூரம் போகணும், அல்லாஹ்வின் நெருக்கத்தை ஏற்படுத்தணும். உலகத்துல இருக்கிற மற்றவங்க கிட்ட நல்லவன்னு பேர் எடுக்கணும்னு நினைக்காம அல்லாஹ் கிட்ட நல்ல பேர் வாங்கி மரணிக்கணுங்கிறது தான் நல்ல மரணம். இந்த உலகத்துல ஒருத்தரை திருப்திப்படுத்தணும்னு நினைச்சோம்னா அல்லாஹுவை திருப்திப்படுத்த முடியாது. நம்ம நல்லவங்களா இல்லையாங்கிறத நம்ம மனசுக்கும் அல்லாஹுக்கும் தெரிஞ்சா போதும். மற்றவங்களுக்கு எதையும் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன நன்மைகள் கூட அல்லாஹ்விடத்தில் பெரிய இடத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால சின்ன சின்ன பொய்கள்ல இருந்தும் நம்ம விடுபடணும். சின்ன சின்ன நன்மைகள் செய்வோம், பிறருக்கு உதவி செய்வோம், பிறரை அன்போடு உபசரிப்போம், பிறர் மனம் நோகாதபடி நடந்து கொள்வோம். நம்ம செய்யக்கூடிய காரியத்துல யாரும் பாதிக்காதபடி நடந்து ஒருவர் நன்மை செய்யணும் நாடினாலே போதும், அதற்கான வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். நல்ல அடியானின் மரணம் எப்படி இருக்கும் தெரியுமா?
வானவர்கள் நல்ல அடியானின் கண்ணெட்டும் தூரத்தில் பிரகாசமான முகத்துடன் வந்து நிற்பார்கள். நல்லடியானின் முகமும் பிரகாசமாக இருக்கும். வானவர்கள் நல்ல அடியானின் உயிரை கைப்பற்ற சொர்க்கத்து துணியுடன் நறுமணத்துடனும் வந்திருப்பார்கள். நல்லடியானின் பக்கத்தில் நின்று, நல்ல ஆன்மாவே, இந்த உடலிலிருந்து வெளியேறு, அல்லாஹுவின் மன்னிப்பையும் பொருத்தத்தையும் தேடி செல் என்று கூறுவார்கள். தோல் பையிலிருந்து நீர் வெளியேறுவது போல அந்த ஆத்மா வெளியேறும். அந்த ஆத்மாவை எடுத்துக்கொண்டு அந்த துணியிலும் நறுமணத்திலும் வைத்து வானத்தை நோக்கி செல்வார்கள். அதிலிருந்து கஸ்தூரி வாடை வீசும். மலக்குகள் அதனை சுமந்தவர்களாக வானத்தை நோக்கி செல்வார்கள். ஒவ்வொரு வானத்திலும் யார் இந்த அடியான் கஸ்தூரி நறுமணத்துடன் வருகிறாரே என்று கேட்பார்கள். ஏழாவது வானத்தில் கடந்தபோது அல்லாஹ் கூறுவான், இந்த அடியானின் செயலை பதிவு செய்துவிட்டு பூமியிலுள்ள அவனது உடலில் ஆத்மாவை சேர்த்துவிடு என்று சொல்வான். இதுவே நல்லோரின் மரணம். தீயோரின் மரணம். இவர்களின் மரணம் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த பூமியில் அதிகளவு பாவங்கள் செய்து உள்ளமும் முகமும் இருளடைந்து பயத்தின் உச்சிக்கே போயிருப்பாங்க. இந்த உலகத்துல அவர்கள் செய்த ஒவ்வொரு பாவமும் அவர் நன்மை செய்ய தவறவிட்ட ஒவ்வொரு நிமிடத்தையும் நினைத்து அவன் ஏங்குவான். அந்த நாள் திரும்ப வராதா, கிடைக்காதா என்று உள்ளம் ஏங்கும். மீண்டும் அவகாசம் கிடைக்காதா என்று நினைப்பான். இவ்வளவு ஏக்கம் ஏங்கும் இந்த ஆத்மாதான் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது ஒவ்வொரு பாவத்திலும் இன்பம் கண்டிருப்பான். அற்பமான இந்த உலகத்துல வாழ்ந்து மகிழ்ச்சியின் எல்லைக்கே போயிருப்பான். இவனது மரண தருவாயில் கருத்த முகத்துடன் பார்க்கவே பயங்கரமான தோற்றத்தில் வானவர்கள் வருவார்கள். இவனது உயிரை கைப்பற்ற ஓர் துணியையும் கொண்டு வந்திருப்பார்கள். அவன் பார்வை எட்டும் தூரத்தில் வானவர்கள் அமர்ந்திருப்பார்கள். அவனது உடலிலிருந்து ஆத்மா அங்கும் இங்கும் அலைமோதி கொண்டிருக்கும். பின்பு அவனது தலைக்கு அருகாமையில் வானவர் வந்து நின்று, கெட்ட ஆத்மாவே, அல்லாஹுவின் கோபத்துடனும் அதிருப்தியுடனும் நீ வெளியேறு என்று கூறுவார்கள். பின்பு அவன் உடலிலிருந்து உயிர் பிரித்தெடுக்கப்படும். அப்பொழுது ஈரமான கம்பளியில் உள்ள ரோமத்தை பிடுங்குவது போல் வானவர்கள் உயிரை கைப்பற்றுவார்கள். உயிரை கைப்பற்றியவுடன் அடுத்த நொடியே அந்த துணியில் வைத்து விடுவார்கள். பூமியில் இறந்த உடலிலிருந்து வரும் துர்நாற்றத்தை போன்ற அந்த ஆத்மாவிலிருந்து கெட்ட வாடை வெளியேறி கொண்டிருக்கும். அந்த கெட்ட வாடையுடனே வானிற்கு கொண்டு செல்வார்கள் வானவர். வானவர்கள் கூட்டத்தை கடந்து செல்லும் போதெல்லாம் யாருடைய ஆத்மா இது, கெட்ட வாடை வருகிறது என்று கேட்பார்கள்.
இந்த உலகத்தில் அவனுக்கென்று ஒரு தனி பெயர் இருக்கும். அந்த பெயரை சொல்லி இன்னாருடைய மகன் இன்னார் சொல்வார்கள். இறுதியாக ஏழாவது வானத்திற்கு சென்றால் அந்த வானம் திறக்க மீண்டும் மீண்டும் அந்த ஆத்மா இறந்த உடலுக்கே அனுப்பப்பட்டு வேதனைக்குள்ளாக்கப்படும். நமது வசனங்களை பொய்யென கருதியவன், உதாசீனப்படுத்தியவனுக்கு இந்த வானம் திறக்கப்பட மாட்டாது. அல் குர்ஆன் ஏழு எஸ்ட் நாற்பது. ஊசி துவாரத்தில் ஒட்டகம் நுழையும் வரை இவன் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். இவ் இவ்வாறே குற்றவாளிகளை தண்டிப்பான் அல்லாஹ். இதுவே நல்லோரின் மரணமாக இருந்தால் அந்த ஜனாசா என்னை சீக்கிரம் கொண்டு செல்லுங்கள் என்று கூறும். அது தீயோரின் மரணமாக இருந்தால் என்னை எங்கு கொண்டு செல்கிறீர்கள் என்று கேட்டு அழுகும். இவரின் சத்தங்களை மனிதர்களை தவிர மற்ற உயிரினங்கள் அனைத்தும் கேட்கும். நாமும் தீய எண்ணங்களையும் மற்றும் தீய செயல்களிலிருந்து விடுபட்டு நல்ல மரணத்தை சுவைப்போமாக இன்ஷா அல்லாஹ். அற்புதமான வாழ்க்கைக்கு செல்லக்கூடிய அடுத்த ப்ராசஸிங் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.